Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Indrakumar தேரடி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த லட்டு தொடர்பான விஷயத்துல நேற்று வந்து உச்சநீதிமன்றம் chandrababu naidu அவர்கிட்ட பல சரமாரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆதாரம் இல்லாம ஏன் அப்படின்னு வந்து வெளியே வந்து பேசுனீங்க, இதுக்கு தக்க ஆதாரம் இருக்குதா அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தாங்க. கடவுள் யாவது அரசியல் உங்களை இழுக்காம இருங்க அப்படின்ற பகிரங்கமான குற்றச்சாட்டுல வச்சிருந்தாங்க. இது எப்படி பாக்குறீங்க? இந்த கேஸ் போறத போக நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த கேஸ் எங்கேயும் போகாது. இந்த கேஸ் முட்டுச்சந்தில் போய் தான் நிற்கும் அப்படின்றத நான் ஏற்கனவே பல பேட்டிகள்ல குறிப்பிட்டிருக்கேன். நம்ம பேரலையில பேசும்போதும் அதை குறிப்பிட்டேன், அரண்சையில பேசும்போதும் அதை குறிப்பிட்டேன். இந்த கேஸ் ப்ரொசீடே ஆகாது.
ம்
ஏன்னா ஆதாரம் அப்படின்றது இல்லவே இல்லை கையில. நெய் டெஸ்ட்டுக்கு அனுப்புனது ஜூலை பன்னெண்டு, ஜூலை பதினாலு, ரிப்போர்ட் வந்தது ஜூலை பதினாறு. இப்ப செப்டம்பர் பதினாறாம் தேதி தான் இவர் வெளியே வந்து பேசுறாரு. ஏன்னா அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள அந்த நெய் கெட்டு போய் அழிஞ்சு போயிடும். அந்த ரெண்டு மாச சாம்பிள் கையில எதுவுமே இருக்காது. ஏன்னா அன்றாடம் நடந்துட்டு இருக்கு.
ம்
கிட்டத்தட்ட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பேசிஸ்ல நெய் சப்ளை நடக்குது. அது தினமும் நடக்குது அப்படின்னா அது ஒரே நாள்ல அது முடிந்து போயிருது அந்த நெய். இப்ப அதுல ரெண்டு டப்பாவை எடுத்து நீங்க அனுப்பியிருக்கீங்க அப்படின்றது நீங்க சொல்றது. பெட்டிஷன் யார் போட்டிருக்கா அப்படின்னா ஆந்திர பிரதேச அரசாங்கமோ அல்லது வந்து வேறு யாரோ அல்ல.
ம்
பெட்டிஷனர் யாருன்னா சுப்பிரமணிய சுவாமி.
ஓ
சுப்பிரமணிய சாமி தான் என்ன கேஸ் போட்டிருக்கிறார் அப்படின்னா, இந்த ஆந்திராவுல லட்டு பிடிக்கிற விவகாரத்துல பல குழப்பங்களை சொல்றாங்க. அவர் சார்பா ஆஜரான வக்கீல் ராவ் அப்படின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆந்திர முதலமைச்சர் ஒண்ணு சொல்றாரு, ஆனா chief executive officer of Tirumala Tirupati Devasthanam வேற ஒண்ணு சொல்றாரு.
ம்
கலப்பட நெய்யை பயன்படுத்தவே இல்லைன்னு சொல்றாரு. கலப்பட நெய்யை பயன்படுத்தவே இல்லைன்னா எதுக்கு சந்திரபாபு பிரஸ் மீட்டுக்கு வந்து பேசுறாரு? எதற்காக இவ்வளவு பிரச்சனைகளை கிளப்புறாங்க? எதுக்காக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கீங்க? அப்படி இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டா அவங்க ரிப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிருச்சா? எதுவுமே இல்லை. பல கேள்விகள், அடுக்கடுக்கான கேள்விகளை அந்த தரப்புல இருந்து முன்வைத்திருக்கிறார்கள்.
ம்
இப்ப இந்த ரெண்டு இதை எடுத்துட்டு போனாங்க இல்லையா, இந்த சாம்பிளிங் பண்ணது யாரு, அல்லது அதை ப்ரொக்யூர் பண்ணிட்டு போனது லேப் லேப் டெஸ்டிங் ஏஜென்சி வந்து ப்ரொக்யூர் பண்ணிட்டு போனாங்களா?
ம் ம் ஓகே.
ரெண்டாவது, இந்த சாம்பிள் எதுல இருந்து எடுக்கப்பட்டது? சமையலுக்கு பயன்படுத்தப்பட்ட நெய்யிலிருந்து எடுக்கப்பட்டதா அல்லது பயன்படாது என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட நெய்யிலிருந்து இந்த சாம்பிள் எடுக்கப்பட்டதா?
ம் ம்
எந்த சப்ளையர் வந்து இந்த அடல்டட் கீயை கொடுத்தது? அந்த சப்ளையருக்கு ப்ரொக்யூர்மெண்ட் ஆர்டர் கொடுத்தது யாரு?
ம்
இப்ப இது வந்து ஃபால்ஸ் பாசிட்டிவ் ரிப்போர்ட்டா? இதற்கு மேல வந்து சந்தேகம் இல்லாத அளவுக்கு இது எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருச்சா அப்படின்ற கேள்வி.
ம் ம்
இந்த குறிப்பிட்ட அந்த நெய்யை வந்து என்னைக்கு ப்ரொக்யூர் பண்ணாங்க, என்னைக்கு ரிஜெக்ட் பண்ணாங்க, இதற்கிடையில இன்டர்னல் டெஸ்டிங் ஏதாவது நடந்திருக்குதா அப்படின்றது கேள்வி. Whether any political intervention should be permissible in releasing such reports and not be the T T D.
ம்
இந்த ரிப்போர்ட்டை வெளியிடுவது T T D அல்லாத நபர்கள் இதை வெளியிடுவது எந்த அளவுக்கு உகந்தது, இதுல அரசியல் தலையீடு அனுமதிக்கக்கூடியதா அப்படின்ற இந்த கேள்விகள் எல்லாம் நான் கேட்கல.
சுப்பிரமணிய சுவாமி கேட்டிருக்கிறார்.
ஓ.
இதே கேள்வியைத்தான் நாம் அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போவதற்கு முன்னாலேயே வெளியிலிருந்து எழுப்பியிருந்தோம். என்ன கேட்டோம்? ஏன்பா ஜூலை மாசம் கொடுத்ததை இப்ப வெளியிடுறீங்கன்னு கேட்டோம்.
ம்.
இத பி ஆர் கவாய் மற்றும் விஸ்வநாத் அமர்வு இன்னைக்கு விசாரிக்கும் போது ரொம்ப அருமையான கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் ஒண்ணு சொல்றாரு, இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் ரிப்போர்ட்டை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க எதுக்காக மீடியாவை போய் சந்திச்சீங்க? சரி, இன்வெஸ்டிகேஷன் டீம் ரிப்போர்ட் கொடுக்கல, மீடியாவை சந்திக்கிறீங்க அப்படின்ற இடத்துல உங்களுக்கு உறுதியான ஒரு ரிப்போர்ட் இருக்கணும்.
ம். ம்.
இன்வெஸ்டிகேஷன் டீம் இல்லைனாலும் ரிப்போர்ட் உறுதியா இருந்ததுன்னா பேசலாம்.
ரைட்.
கலக்கப்பட்டது மீன் எண்ணெய் அல்ல, அது சோயா எண்ணெயாக கூட இருக்கலாம் அப்படின்ற அந்த சந்தேகத்தையும் அந்த ரிப்போர்ட்டை எழுப்பி இருக்கே, அதெல்லாம் ஏன் பேச மாட்டீங்க?
ம்.
அப்ப இவ்வளவு சந்தேகம் இருக்கக்கூடிய உறுதிப்படுத்தப்படாத ஒரு ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நீங்க பிரஸ் அட்ரஸ் பண்ணது எதுக்காக? பிரஸ் அட்ரஸ் பண்றது ஒரு சாமானியர் அட்ரஸ் பண்ணல, யாரோ ஒரு கட்சியோட செய்தி தொடர்பாளர் அட்ரஸ் பண்ணல, மாறாக அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அட்ரஸ் பண்றாரு.
ம்.
இந்த ஹையஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ்ல ஒன்னா இருக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த பிரச்சனையை வந்து அரசியல் ரீதியாக பேசியது ஏன்?
ம்.
தயவு செய்து உங்கள் அரசியலில் இருந்து கடவுளை ஒதுக்கி வையுங்கள் அப்படின்னு ஒரு தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார் கவாய் தன்னுடைய தீர்ப்பில். இதுதான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்திருப்பது. இப்போ ஆரம்பம் முதலே இந்த வழக்கு முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக புனையப்பட்ட ஒரு வழக்காகத்தான் நகர்ந்திருக்கிறது. இதில் எந்த விதமான தீர்வும் எட்டப்படாது என்று நாம் சொன்னது போலவே உச்சநீதிமன்றமும் கூட எந்த விதமான முடிவையும் இன்று அறிவிக்காமல் நீங்க கே நீங்க எழுப்பின கேள்விகளிலேயே அடிப்படையே சந்தேகமாக இருக்கிறது அப்படின்றத chandrababu naiduவின் பக்கம் இந்த கேள்வியை திருப்பி வீசி இருக்கிறது அப்படின்றதுதான் உதாரணம். இப்ப இதுக்கு நடுவில் chandrababu naidu யாரை கூட்டிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னா முகுல் ரகோத்கி போன்ற சீனியர் வழக்கறிஞர்களை எல்லாம் கூட்டிட்டு போயிருக்கிறாரு. இப்ப கவாய் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, துஷார் மேத்தாவை கை காட்டி, இதோ இருக்கிறாரு துஷார் மேத்தா சொலிசிட்டர் ஜெனரல், நீங்க கரெக்டா கைடன்ஸ் கொடுங்க இந்த மேட்டரை எப்படி பண்றதுன்னு.
ம்.
ஏன்னா இதுக்கு மாநில அரசுடைய இன்வெஸ்டிகேஷன் டீமே போதுமானதா, அல்லது ஒன்றிய அரசுடைய இன்வெஸ்டிகேஷன் டீம் எதுவும் தேவைப்படுதா, அல்லது இண்டிபெண்டா இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் டீம் எதுவும் தேவைப்படுதா அப்படின்ற கேள்விகளை எல்லாம் எழுப்பி கைட் பண்ண சொல்லியிருக்கிறாரு.
ஆ.
இனி அடுத்து வழக்கு நகரப்போகுது. இப்ப என்னன்னா, இந்த கைடன்ஸ் எல்லாம் கொடுத்தாலும் கூட இந்த இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது?
ம். ம்.
பழைய சாம்பிள் இருந்தா தானே நீங்க அதை ரீடெஸ்ட் பண்ண முடியும், அல்லது பழைய லட்டு பிரிசர்வ் பண்ணி வைக்கப்பட்டிருந்தா தானே ரீடெஸ்ட் பண்ண முடியும்.
ரைட்.
நீங்க பிரிசர்வ் பண்ணாலே அதுல நீங்க வந்து வேறு சில பொருட்களை தடவி வினிகரோ அல்லது வந்து ஏதோ ஒன்றோ வந்து பூசிதான் அதை வந்து பாதுகாத்து வச்சிருக்க முடியும். ஏன்னா ரெண்டு வாரத்துக்கு அந்த லட்டை பாதுகாத்து வைக்கணும். ஃப்ரீசரில் வைத்திருந்தாலும் கூட அதனுடைய தன்மையெல்லாம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த பழைய லட்டை நீங்க எப்படி டெஸ்ட் பண்ண போறீங்க? பழைய நெய்யை எப்படி திருப்பி கொண்டு வந்து டெஸ்ட் பண்ண போறீங்க? இது எந்த வகையில சாத்தியம்? அப்ப இது எதுவுமே தீர்வை நோக்கி நகராது. முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைக்காக மட்டுமே இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதை பி ஆர் கவாயும் வந்து தன்னுடைய தீர்ப்பின் வழியாக சொல்ல வருகிறார். சுப்பிரமணிய சாமி நேரடியாகவே குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். கிட்டத்தட்ட மூணு பேர் போட்ட வழக்கு தான் இன்றைக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. Subramania Swamy versus state of Andhra Pradesh and others அப்படின்றதான் கேஸினுடைய டைட்டில். கூடுதலாக யார் யாரெல்லாம் சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா டிடிடியினுடைய முன்னாள் சேர்மன், அதாவது வேறு மதத்தை சேர்ந்த ஒருத்தரை ttd சேர்மனா போட்டாங்கன்னு சொல்லி ஒரு வதந்தியை கிளப்புனாங்க இல்லையா, அவர் அவர் சுப்பா ரெட்டி அப்படின்ற நபர், அவர் வந்து இவருடைய தூரத்து உறவினர்.
ம் ம்
யாரு? ஒய்எஸ்ஆர் காங்கிரசுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டியுடைய தூரத்து உறவினராக அவர் இருக்கிறார்.
ஜெகன்மோகன்.
அவர் இந்த கேஸை போட்டிருக்கிறாரு. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில இருந்து அந்த ஸ்பிரிச்சுவல் டிஸ்கோர்சராமல அவர் பேரு துஷ்யந்த் ஸ்ரீதர், இந்த நபர்கள் போட்ட கேஸ்ல தான் இந்த தீர்ப்பு இப்போது வந்திருக்கிறது. இனி அடுத்த கட்டம் எப்படி நகருதுன்றதை பார்ப்போம்.
இந்த நீதிமன்றம் இப்படி அடிக்கடுக்கான கேள்விகள் கேட்கறாங்க. பத்திரிகையாளர்கள் அடுத்த நாளே வந்து பல கேள்விகளை முன் வச்சிருந்தோம். அப்படின்னும் போது இந்த கேள்விகளா எழுன்னு தெரிஞ்சோம் ஏன் இந்த விஷயத்துல வந்து chandrababu naidu அவர்கள் கையில் எடுக்கிறாரு? இவ்வளவு வீக்கா இருக்குது, வீக்கானதுக்கு காரணம்
இல்ல, இது வீக்கா இருக்கு அப்படின்றதுனால தான் அதுக்கு வலு கூட்டுவதற்காக தானே நேரடியாக இதில் வந்திருக்கிறார்.
ஓ
ரெண்டு விஷயம் இதுல. ஒண்ணு, இந்த விஷயம் வீக்கா இருக்கு, அப்ப இதை வந்து ஃபோர்ஸா வெளியே இறக்கணும் அப்படின்னா வேற யாராவது மேலிருந்து குற்றச்சாட்டை முன்வைக்கணும். இப்ப தமிழ்நாட்டுல நிர்மலா சீதாராமன் கூட ஒரு வதந்தியை கிளப்பி விடுவாங்க.
ம்
என்ன கிளப்பி விடுவாங்க? கோயில் சிலைகள்ல வந்து பல இது இருக்குது, சிலைகள் பாரம்பரியமானது, அதெல்லாம் இன்னைக்கு நிறைய திருடு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் வந்து பேசுவாங்க. யாரோ ஒரு பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சன் சொன்னாருன்னா அது அப்படியே போயிடும், அது செய்தியா மாறாது. அப்ப அதை செய்தியா மாத்தணும் அப்படின்னா பிரபலங்கள் வந்து அந்த வதந்தியை கிளப்புவாங்க. இப்ப நாங்க காசு கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொன்னாங்க, மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு வந்து நாங்க காசு கொடுக்கறதா சொல்லவே இல்லை, அது முழுக்க முழுக்க மாநில அரசின் திட்டம் அப்படின்னு.
ம்
இப்ப இந்த மாதிரியான துணிச்சலான பொய்யெல்லாம் யார் சொல்றாங்க அப்படின்னா பதவியிலும் பொறுப்பிலும் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து சொல்றாங்க. ஏன் ஆஹ் ஏன்னா என்ன நடக்கும் அப்படின்னா ஊடகங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் சொன்னது உண்மையா பொய்யா, பாஜக செய்தி தொடர்பாளர் சொன்னது உண்மையா பொய்யான்னு விவாதம் நடக்காது, அது சோசியல் மீடியா கண்டென்ட்டா முடிஞ்சிடும்.
பதவியில பதவியில இருக்கிறவங்க சொன்னா உண்மை.
ஆனா நிர்மலா சீதாராமன் சொன்னா அது விவாதமா மாறும். அந்த விவாதத்தின் மூலமாக பல விஷயங்களை பேசுவதற்கு பிஜேபி காரர்களை தயார்படுத்தி வைத்துக் கொண்டு இதை செய்கிறார்கள். இப்போ பிஜேபி நேரடியா அந்த மதவாத அரசியலை கையில் எடுத்தா அம்பலப்பட்டு போயிருவோம்னு தெரிஞ்சு தெலுங்கு தேசம் கட்சியை வந்து இந்த வேலைக்கு இறக்கி விட்டிருக்கிறார்கள். எந்த காலத்திலும் chandrababu naidu இதை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒவ்வொரு முறையும் சொல்ல சொல்ல சந்திரபாபு இல்ல நீ நினைக்கிறத விட நான் மோசமான ஆளு, நீ நினைக்கிறத விட நான் வந்து கேவலமான செயல்களை செய்வேன் அப்படின்ற லெவல்ல வந்து அவர் இப்போது நடைபெ நடந்து கொண்டிருக்கிறது அவருடைய ஆட்சி. எல்லோரையும் உள்ளடக்கி ஆட்சியை நடத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டிய ஒரு நபர் இன்றைக்கு அனைவரையும் விலக்கி வைக்கக்கூடிய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். ஆந்திராவினுடைய மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த பிளவுவாத அரசியலை ஆந்திர மக்கள் விரும்ப மாட்டார்கள். சாதி ரீதியான பிளவுவாதங்களை பேசுவது என்பதை தாண்டி மத ரீதியான பிளவுவாதம் அப்படின்றத ஆந்திர மக்கள் வந்து அவ்வளவு சுலபமாக இணங்கிவிட மாட்டார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இவ்வளவு காலம் வந்து chandrababu naidu வந்து முடங்கி இருந்தார். எந்த விதமான அரசியல் நடவடிக்கையிலும் ஈடுபட முடியாத அளவுக்கு அவருடைய பெரும்பான்மை என்பது பறிக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டிருந்தார். இப்போ மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை மக்களுக்காக பயன்படுத்துவதை விட்டுவிட்டு இப்படி அவமானகரமான செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார். திருப்பதி லட்டுல மாட்டுக்கொழுப்பு கலந்துருச்சு, மீன் எண்ணெயை கலந்துட்டாங்க, ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை கிளப்புறது, பிஜேபி காரனே பேசாத விஷயங்களை எல்லாம் பேசுறது, ஆதாரமே இல்லாம தானே பிரஸ் மீட்டுக்கு வந்து பேசுறதுன்னு அடாவடித்தனங்களை செய்து கொண்டிருப்பது யாராலும் ரசிக்கப்படவில்லை அப்படின்றதுதான் யதார்த்தம். இதுல கூட வந்த குமார் pawan kalyan தான் வந்து சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறார். பதினோரு நாள் விரதம் முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன், இல்லையா? ரைட். அந்த விரதங்கள் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தந்தி டிவியில வேற உட்கார்ந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
ம்
நடிகர் கார்த்தியை வம்பிழுப்பது, நடிகர் பிரகாஷ் ராஜை வம்பிழுப்பது, இப்படி வந்து பவர் ஸ்டார் அப்படின்ற நபர் வந்து உண்மையிலேயே நான் வந்து பவர் ஸ்டார் சீனிவாசனுக்கு சற்றும் சளைக்காத மனிதன், என்னுடைய நகைச்சுவைகள்லாம் அபாரமானதாக இருக்கும்னு மக்களை கொடூரமான சிந்தனைக்கு தள்ளக்கூடிய வேலையை தன்னுடைய பிரபலத்தை பயன்படுத்தி செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பப்ளிசிட்டி அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது அவருக்கு இருக்கக்கூடிய பப்ளிக் இமேஜை பயன்படுத்தி அவர் என்ன அரசியலை செய்யறாருன்றது இன்னொன்னு.
ம்
அந்த அரசியல் ரொம்ப மோசமானதாக இருக்கின்றது தான் விமர்சனத்துக்கு காரணம். லட்டுல எதுவுமே கல உச்சநீதிமன்றம் கூட்டு வச்சிருக்கு. இப்ப யாராவது ஒருத்தர் pawan kalyan மேல கேச போடணும்.
ம் ம்
இப்படி ஒருத்தர் பதினோரு நாள் விரதம் இருந்து பெருமாளோட தீட்டை கழிக்கிறேன்னு சுத்தி இருக்கிறாரு, பெருமாள் எப்படி தீட்டுப்பட முடியும்? தீட்டுப்பட்ட பெருமாளுடைய பாவத்தை மனுஷன் எப்படி கழுவ முடியும்ன்ற கேஸை யாராவது ஒருத்தர் போட்டாருன்னா, எனக்கு தெரிஞ்ச துஷ்யந்த் ஸ்ரீதர் இருக்கிறார் இல்லையா, இவரை மாதிரியான புனித ஆத்மாக்கள் எல்லாம் இந்த வழக்கை போடணும். எப்படிங்க சாமி பாவத்தை எப்படிங்க மனுஷன் கழுவ முடியும்? சாமிக்கு நிகழ்ந்த பாவத்தை எப்படிங்க மனுஷன் நிவர்த்தி செய்ய முடியும்? அப்ப அதை விட நீ பெரிய சக்தி வைத்திருக்கிறாய்ன்ற அர்த்தமா அப்படின்ற கேள்வி வருதுல, அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. அப்ப இந்த துஷ்யந்த் ஸ்ரீதர் மாதிரியான ஆட்கள் நான் தெரியல, நான் எதிர்பார்க்கிறேன் விரைவில் அவர் வந்து இதுக்கு வந்து ஒரு உபன்யாச விளக்கம் வந்து அளிப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த தீட்டை எப்படி கழிப்பது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மனுஷனை மனுஷன் தீட்டு பார்த்து கழிக்கிறாங்க. சரி, அருவருப்பான புத்தி, அந்த மண்டைக்கும் மூளைக்கும் அவ்வளவுதான் உரைக்கும். ஏன்னா கோமியத்தால் தூய்மை செய்யப்பட்ட அந்த மூளையில் அவ்வளவுதான் அறிவு இருக்கும். அதனால மனுஷனுக்கு தீட்டு கழிக்கிறான்னு நினைக்கலாம். என்ன நினப்புல இவங்க கடவுளுக்கு பட்ட தீட்டை பரிகாரம் பண்றாங்க அப்படின்றதுதான் புரியல.
ம் ம்
அந்த வேலையை இப்போது இவர் pawan kalyan செய்து கொண்டிருக்கிறார். எந்த ரசிகரும் அவர் அவருடைய இந்த செயல்பாட்டை ரசிக்கவில்லை. இப்போது இருக்கக்கூடிய சீட்டு அப்படின்றது இன்னைக்குதான் ஜெயிச்சிருக்கிறாருன்றதுனால அஞ்சு வருஷம் கையில இருக்கின்ற திமிரில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த திமிர் அடுத்த தேர்தலில் முறிக்கப்படும் அப்படின்றதுதான். இது ரொம்ப கவனமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு இடம். உச்சநீதிமன்றம் நல்ல வேலையாக இந்த வழக்கில் ஒரு செக்குலரான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது அப்படின்றதுதான் இன்றைய அளவில் மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு.
ம் இல்ல, இந்த செக்குலர் அப்படின்ற விஷயத்துல இந்த அரசியலுக்குள்ள கடவுள் இழுக்காதீங்க அப்படின்னு சொல்ற விஷயம் வந்து மதசார்பற்ற தன்மை அப்படின்றத வகையில பாக்குறாங்களா, இல்ல கடவுள் கடவுள்ன்றது ஒரு புனிதம், ஆஹ் மக்கள் நம்பிக்கை கொண்ட நம்பிக்கை சார்ந்த விஷயம், அதை வந்து இதுக்குள்ள கொண்டு வராதீங்க அப்படிங்கிற வகையில பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம் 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 இல்ல, ரெண்டுமே தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
மதங்களுக்கு, அதாவது கடவுள் புனிதமானவர், அவரை இதில் கொண்டு வராதீர்கள் அப்படின்ற அந்த இடத்திலிருந்து அவர்கள் பேசினாலும் சரி, ஒவ்வொருத்தரை கன்வின்ஸ் பண்றதுதான் வெவ்வேற. அதை எப்படின்னாலும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர் சொல்லியிருக்கிற எக்ஸாக்டான ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, the judge further remark, when you hold a constitutional office, we expect the gods to be kept away from the politics.
ம்
அரசியலமைப்பு சட்ட ரீதியான பதவியில் இருக்கும் பொழுதுன்னு தான் அந்த ஸ்டேட்மெண்ட் ஆரம்பிக்குது.
ஓகே.
அப்ப அரசியலமைப்பு சட்டத்தினுடைய செக்குலர் பிரின்சிபலை தான் அவர் வலியுறுத்துகிறார். We expect the gods to be kept away from the politics. தமிழ்நாட்டுல பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக வந்தபோது முதன் முதல்ல போட்ட ஆர்டர்ல ஒண்ணு, அரசு அலுவலகங்கள்ல இருக்கக்கூடிய கடவுளர் படங்களை எல்லாம் நீக்குவது அப்படின்னு.
ம்.
மாறாக அங்க என்ன வைக்கலாம் அப்படின்னா, திருவள்ளுவருடைய படத்தை வைக்கலாம், தேசத்துக்காக உழைத்தவர்களுடைய படங்களை வைக்கலாம், அந்த துறை சார்ந்து உழைத்தவர்களுடைய முன்னோடிகளின் படத்தை வைக்கலாம், முதலமைச்சருடைய படத்தை வைக்கலாம் அப்படின்றதுதான் அதற்கு பிறகு வந்தது.
ம்.
அப்போ அப்பயே சங்கிகள் கொந்தளித்தார்கள், அது எப்படி நீங்க கடவுள் படத்தை எல்லாம் நீக்க சொல்லலாம், நாங்க கடவுள் படத்தை மாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதே கொந்தளித்தார்கள்.
ம்.
ஆனால் அது அது என்ன குறிக்கிறது அப்படின்னா, இந்த அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்துகின்ற அந்த விழுமியம் அப்படின்றத நம்ம உயர்த்தி பிடிக்கிறோம் இல்லை, அந்த அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்துகின்ற விழுமியமும் நாம் நினைக்கின்ற விழுமியமும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. இது செக்குலரா இருக்கணும்ன்றதான் நம்முடைய நோக்கம்.
ம்.
அது செக்குலராகவே இருப்பதற்கான நடவடிக்கைகளில் நாம் ஈடுபட வேண்டும் அப்படின்றதுதான் அரசியலமைப்பு சட்டம் நமக்கு காட்டுகின்ற வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதலை அரசியலமைப்பு சட்ட பதவியில் இருப்பவர்களே பின்பற்றாவிட்டால் வேறு யார் பின்பற்றுவார்கள் அப்படின்றதுதான்.
ரைட்.
இப்ப என்னன்னா, இவருக்கு சொல்லிட்டாங்க கடவுளை வந்து தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதே பதில வந்து பிரதமராக இருக்கக்கூடிய மோடிக்கு சொல்லுவார்களா அப்படின்ற கேள்வி வருகிறது.
ம். ம். ரைட்.
இதே பதிலை அமித்ஷாவுக்கு சொல்லுவார்களா? இதே பதிலை நிர்மலா சீதாராமனுக்கு சொல்லுவார்களா? ஏன்னா நிர்மலா சீதாராமன் ஒரு கோயிலுக்கு போய் உண்டியல்ல காசு போடாதீங்கன்னு சொல்றாங்க.
ம்.
நரேந்திர மோடி வந்து என்ன சொல்றாரு பிரச்சாரத்துல வந்து, கோயில்களை பூரா அந்த கட்டுப்படுத்துது தமிழ்நாடு அரசு, இது மாதிரி நீ மசூதியை கட்டுப்படுத்துவ அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமற்ற உண்மைக்கு புறம்பான ஒரு புகாரை வந்து அவர் கிளப்பிட்டு போறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய பேச்சை திரித்து இந்துக்களையே கொலை செய்ய பார்க்கிறார்கள், சனாதனவாதிகளே அழிக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் உள்ளிட்ட பதவிகளில் இருப்பவர்கள் பேசுகிறார்கள். இதுவெல்லாம் ஆபத்தான போக்கு இல்லையா? இதையெல்லாம் உச்சநீதிமன்றம் சோமோட்டாக எடுத்து கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லையா? அவர்கள் கடவுளை இழுக்கலாமா? அப்போ ஒன்றிய அளவில் ஆட்சியில் இருப்பவர்கள் கடவுளை பற்றி பேசலாம், நீ கடவுளை பற்றி பேசாதே அப்படின்னு சொல்லுவது என்ன வகையில நியாயம்? ஒருத்தர் கடவுளை வச்சுட்டு மலினமான அரசியலை செய்கிறார் ஆந்திராவில சந்திரபாபு, அவருக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்க, அரசியல்ல இருந்து கடவுளை விலக்கி வைங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
அதே கே இதே விஷயம் நாய் மோடிக்கும் பொருந்துமா பொருந்தாதா?
ம்.
இதே விஷயம் அமித்ஷாவுக்கு பொருந்துமா பொருந்தாதா? இதே விஷயம் கர்நாடகாவில இதற்கு முன்னாடி இருந்தாரே பொம்மை, அவருக்கு பொருந்துமா பொருந்தாதா? மணிப்பூரினுடைய முதல்வருக்கு பொருந்துமா பொருந்தாதா? நிர்மலா சீதாராமன் போன வாரம் ஒரு பொண்ணு வந்து பாவம் மன அழுத்தத்தின் காரணமாக, ஒரு கம்பெனியினுடைய மன அழுத்தத்தின் காரணமாக, டார்ச்சரின் காரணமாக உயிரிழந்திருக்கிறார், சூசைட் பண்ணி இறந்திருக்கிறாங்க.
ம்.
அந்த பொண்ணை பத்தி கேட்கும் பொழுது எல்லாரும் கடவுள் நம்பிக்கையை வளர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. ஒரு பெண்ணினுடைய கொலைக்கு வந்து கடவுளை உள்ள எடுத்து பேசுவது எந்த வகையில நியாயமான ஒரு பேச்சு? எந்த மனிதனாவது அப்படி பேசுவானா? ஐயோ அந்த பொண்ணு இறந்துருச்சு அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சுட்டு இனி இப்படி நடக்காததுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் நீங்க இருக்கீங்க.
ம்.
நீங்க உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கடவுளை நம்பினோர் கைவிடப்படாருன்னு சொல்லுவதற்காக உங்களுக்கு அந்த பொறுப்பு வழங்கப்படவில்லை. தெய்வத்தான் ஆகாதெனினும் உங்களால் முடியும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு அந்த பொறுப்புகள் உருவாக்கி தரப்பட்டிருக்கு. கடவுளே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவார் என்றால் எதற்காக அரசியலமைப்பு சட்டம், எதற்காக அரசு, எதற்காக அதிகாரிகள் என்று நியமனம் நியமித்திருக்கிறோம்?
ம்.
கடவுளே மேலே உட்கார்ந்து எல்லாரையும் மந்தையை மேய்ப்பது போல மேய்த்து விட மாட்டாரா? அப்ப உங்களுடைய பொறுப்பு என்ன? அவருக்கு அந்த சிக்கல் நடைபெறாம தடுக்கிறதுக்கு தானே உங்களை எம்பி ஆக்கி இருக்கு, உங்களை வந்து சட்ட நாடாளுமன்றத்தின் உறுப்பினராக அமைச்சராக உருவாக்கி வச்சிருக்கிறோம். அப்ப அதை அந்த பொறுப்போட உணர்ந்து கொண்டோம்ல. அப்ப அந்த பொறுப்பை உணராதவர்கள் தான் இப்போது இருக்கிறார்கள். அந்த பொறுப்பை உணராத மத ரீதியான பிரச்சாரத்தை செய்கின்ற ஒரு கட்சியை சேர்ந்தவர்களின் கூட்டணியில் இருக்கக்கூடிய chandrababu naidu வேறு என்ன பேசுவார்? இதைத்தான் பேசுவார். அவருடைய பிராக்சியாக இப்போது சந்திரபாபு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
இறுதியாக இந்த ரெண்டு வாரத்துல இந்த லட்டு விஷயம் தொடர்பாக நிறைய கலவரங்களை பார்த்துட்டோம். ஒரு விஷயத்துல பார்த்தா கார்த்தி மன்னிப்பு கேட்கிறாரு, லட்டு வீடியோ வந்து அதை டெலிட் பண்ணி அது மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு போச்சு. ஜெகன் ரெட்டி வந்து பரிகாரம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு பூஜை நடத்த ஆரம்பிக்கிறாரு. pawan kalyan ஒரு பக்கம் விரதம் ஆரம்பிக்கிறாரு. இப்படி எல்லாம் போகுது இல்லை. அப்புறம் இன்னொரு இன்னொரு சமயம் மக்களுடைய நம்பிக்கை வந்து பாழாகி போகுது அப்படின்றது. இந்த விஷயத்துல ஆக்சுவலா பலியானது யாரு? மக்களா?
உண்மையிலே மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒருத்தர் இன்னும் கேட்காம இருக்கிறாரு. அவர் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் chandrababu naidu. அவர் மன்னிப்பு கேட்கும் வரை இந்த பிரச்சனை ஓயாது. இதில் பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னா, இவங்க சொல்றாங்க இல்லையா, அதே இந்துக்கள் தான் இதில் பாதிக்கப்பட்டது. எந்த இந்துக்கள் அப்படின்னா, லட்டு சாப்பிடாத இந்துக்கள் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க, லட்டு சாப்பிடும் இந்துக்கள் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு டிகிரியில அஃபெக்ட் ஆயிருக்கிறாங்க.
ம் ம்
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? chandrababu naidu தான் காரணம். என்னதான் பிரச நான் ஒருத்தர்கிட்ட பேசினேன். அவர் வந்து ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர், ஒரு மாநிலத்தினுடைய ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர். அவர் வந்து லட்டு விஷயத்தை பற்றி அவரிடம் கேட்டபோது அவர் என்ன சொன்னாருன்னா, அதுதான் பிரசாதம் தானே சார், ஆண்டவனுக்கு படைச்சு தானே கொடுக்குறாங்க, படைச்ச பிரசாதத்தை ஆண்டவன் ஏத்துக்கிட்டான்ல, அப்ப அது புனிதம் ஆயிருச்சுல்ல, அதுல மாட்டு கொழுப்பா இருந்தான்னா அது கரியா இருந்தானே, அது ஆண்டவனுக்கு முன்னாடி படைச்சதுக்கு பிறகு அது புனிதம் ஆயிருச்சுல்ல, அப்புறம் என்ன சார் சம்மந்தம் இல்லாம பஞ்சாயத்து பேசிக்கிட்டு சாப்பிட்டோமா வீட்டுக்கு போய் வேலையை பார்த்தோமான்னு போகணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு.
ம் ம்
அப்ப அவர் எந்த விதத்திலையும் இதுல அஃபெக்ட் ஆகல.
ம்
சாமானிய இந்துக்கள் இதுல எந்த விதத்திலையும் அஃபெக்ட் ஆகல. ஆர்த்தடாக்ஸா இருந்து லட்டு சாப்பிடக்கூடிய சில இந்துக்கள் இதுல புண்பட்டு விட்டதாக வெளியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி புண்பட்டிருந்தால் அதற்கு காரணம் chandrababu naiduவா இல்லையா?
ம் கண்டிப்பா.
ஏன்னா உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலை மக்கள் மத்தியில சொல்லி இந்துக்களின் மனதை புண்படுத்தும் வேலையை செய்தது யாரு? chandrababu naidu தான் செய்தார். அப்ப அவர் தான் இதில் மன்னிப்பு கேட்க வேண்டியது. இதில் பாதிக்கப்பட்ட தரப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டதல்ல, ஆனா இந்த பிரச்சனை உருவாக்கிய விளைவுகளால் பாதிப்பு யார் யாருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, யாரெல்லாம் மதசார்பற்ற நாடாக இது இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அது பாதிக்க மதசார்பின்மை பாதிக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மத ரீதியான அமைதி பாதிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு வாரங்கள் ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள் மொத்த பேரை வந்து இந்த விஷயத்தை யாராவது கேட்டுருவாங்களோன்ற பதற்றத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அப்போ பொது ஒழுங்கு அமைதி என்ற அரசியலமைப்பு சட்டம் சுட்டிக்காட்டக்கூடிய அனைத்துக்கும் எதிராக நடைபெற்று இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் chandrababu naidu என்றால் அவர் மன்னிப்பு கேட்டே தீர வேண்டும். அதுதான் இந்த பிரச்சனையுடைய உண்மையான தீர்வாக இருக்கும். இல்லைன்னா நிரூபிச்சு காட்டணும்.
ம்
எப்படி நிரூபிக்க போறீங்கன்றதை நாளைக்கே மக்களுக்கு சொல்லணும். அது எந்த இரண்டையும் செய்ய தயாரா? கண்டிப்பாக அவர்களால் செய்ய முடியாது. அப்ப அவர் மன்னிப்பு கேட்பதுதான் இதற்கு தீர்வு.
ரைட். நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.